உண்மையான தருமம் எது? புத்தரின் மாணவனான சுப்ஹன் புத்தரிடம் ஒரு கேள்வி கேட்கிறான். இல்லறத்தார் மட்டுமே உண்மையான தரும வழியை பின்பற்றுகிறார்களா, துறவிகள் அல்லவா என்று கேட்கிறான். புத்தர், நான் எவரின் வாழ்க்கை முறையை கண்டும் குறை சொல்ல மாட்டேன். இல்லறமாயினும் துறவரமாயினும் சரியாக நடந்து கொள்பவரையே பாராட்டுவேன் என்று பதிலளிக்கிறார். ஒருவர் எப்படி வாழ்கிறார் என்பதை விட அவர் எப்படி நடந்து கொள்கிறார் என்பதே முக்கியம் என்பதை விளக்குகிறார். சுப்ஹன் மேலும், இல்லறத்தில்தான் நிறைய வேலைகள் உள்ளன, அதனால்தான் அதில் நிறைய புண்ணியம் உண்டு. துறவிகள் செய்யும் சிறிய வேலைகளுக்கு சிறிய பலனே என்று வாதிடுகிறான். புத்தர் உழவு தொழிலை உதாரணம் கூறி விளக்குகிறார். ஒரு உழவர் நிறைய உழைக்கிறார். வெற்றி பெறும் போது நிறைய விளைச்சல், தோல்வி அடையும் போது சிறிதும் கிடைக்காது. அதேபோல் வணிகம் சிறிய முயற்சியில் வெற்றி பெறும் போது பெரும் லாபம் தரும். இதுபோலவே இல்லற வாழ்வும் துறவற வாழ்வும் அவரவர் செயல்களின் தரத்தை பொறுத்தே பலன் தரும். உண்மை பேசுதல், தவமிருத்தல், பிரம்மச்சரியம், படிப்பு, தானம் ஆக இந்த நல்ல காரியங்களை செய்கிறேன் என்ற எண்ணத்தால் மனதில் ஒரு மகிழ்ச்சியும் திருப்தியும் ஒருவர் அடைகிறார். இந்த மனநிறைவே பிறர் மீது கோபம் அல்லது பொறாமை இல்லாத ஒரு பரந்த மனதை வளர்ப்பதற்கான கருவியாகும் என்று போதிக்கிறார். பிரம்மாவின் உலகை அடையும் வழியை கேட்கும்போது சுப்ஹனிடம் புத்தர் கருணை, இரக்கம், மகிழ்ச்சி, சமநிலை ஆகிய 4 பரமித்தாக்களை பயிற்சி செய்யும்படி கூறுகிறார். இந்த பரந்த மனநிலையே மனிதனை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்று உறுதிப்படுத்துகிறார். இந்த அறிவுரைகளை கேட்ட சுப்ஹன் புத்தர் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து அவரிடமும் அவரது தருமத்திடமும் சங்கத்திடமும் இறைவனிடமும் அடைக்கலம் புகுவது போல் ஆகிறேன் என்று சொல்கிறான்.